ஆ ஓகே.
ஆ ரைட்டு. பத்திரை கரணத்துக்கு உண்டான கரணநாதன் கேது. ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த கேது வந்து உங்களுக்கு வந்து அவயோகமாக, உபாவயோகமாக அல்லது வந்து திதிசூன்யமாக, திசூன்ய நட்சத்திரத்திலேயோ, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கேது வந்து வியாதியை தரக்கூடிய சூழலில் வந்தாலும் இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புகளில் வந்து உங்களுக்கு வந்து கட்டிகள் இருக்குது, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளட் கேன்சர் இருக்குது, அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து தலைப்பகுதியில் வந்து ஏதாவது வலி வேதனைகள் இருக்குது, வயிறு சார்ந்த உபாதைகள் இருக்குது, கழிவுகள் வெளியேறக்கூடிய பாதைகளில் வந்து பாதிப்பு, இடுப்பு பகுதி, ஸோ இதிலெல்லாம் வந்து ஒரு வித பாதிப்புகள் வந்து இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பத்திரை கரணத்திலே பிறந்திருந்தாலும் அந்த கரணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி மீறி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வியாதிகள் வந்து நாளுக்கு நாள் வந்து என்னாகும் அப்படின்னா அது வந்து அதிகமாகிட்டே வரும். ஸோ அதுதான் அதனுடைய பாதிப்பு. ஸோ அது மட்டும் அதனால் வந்து என்னென்னா இதை வந்து கவனிச்சுக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து பத்திரை கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க சுகர்மம், சித்தி, பிராமியம் இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து வழிபாடுகள் எடுக்க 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 நீங்கள் ரிவேஸில் தான் போயிட்டுருப்பீங்களே ஒழிய எந்தவித டெவலப்பும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. சரிங்களா? அப்போ முதல்ல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகத்திலேயோ அல்லது இந்த குறிப்பிட்ட வியாதிகள் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வியாதிகள் இருந்தாலும் இந்த பத்திரை கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் கூட அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரோம். ஓகேவா? இப்போ அடுத்தது அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து பிறக்கலை, ஆனால் வந்து இப்போ வந்து டெவலப்புக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலிகைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான யோகம் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நமக்கு மூலிகைகள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இப்போ வந்து புவனகிரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன எப்படி எடுத்துக்கலாம், கொல்லிமலையே வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகளுடைய ஒரு இருப்பிடமாக நம்ம வந்து எடுத்துக்குவோம் நம்ம. அப்போ மூலிகைகள் சார்ந்த மலைப்பகுதிகள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து மூலிகைகள் வந்து நல்லா இயற்கை சார்ந்த மூலிகைகள் வந்து நிறையா வந்து வளர்த்திட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நம்ம வந்து போகலாம். அல்லது மூலிகைகளை நிறையா வச்சு மருந்துகள் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஸோ மூலிகைகளுடன் தொடர்புடைய இடங்களுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான யோகம் வந்து பல மடங்கு நமக்கு வந்து அதிகமாகும்னு சொல்லலாம். அதே போல் மூலிகைகளை வந்து இயற்கை சார்ந்த மூலிகைகளை வந்து நீங்கள் வந்து அதிகம் வந்து பயன்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிப்பலா, கடுக்காய் பொடி, ஸோ அந்த மாதிரி சூரணங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து தினமும் வந்து பயன்படுத்தணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சிறு தானியங்கள் இருக்கு இல்லையா, கம்பு, ஆரியம், கேழ்வரகு, கொள்ளு, ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாமே வந்து மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அன்றாடம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உணவுகளில் வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுடைய பத்திர கரணம் என்பது சூப்பராக வந்து இயங்கும்னு சொல்லலாம். அது இல்லாமல் வந்து வேறு என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் நாய். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் நாய், பெண் நாய்க்கும் இந்த பத்திரை கரணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. என்ன சார் இது பத்திரை கரணத்துக்கு உண்டான பறவையை வந்து சேவல் தானே, பெண் நாய் பெண் நாய்க்கும் அதுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அப்போ பெண் நாயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெண் நாய் வந்து வளர்ப்பு, அதுக்கு வந்து உணவளிப்பது, அதை பராமரிப்பது, ஏதோ ஒரு வகையில் அது வந்து தொடர்பில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த பத்திரை கரணத்துக்கு உண்டான யோகங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகமாகும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குறிப்பாக வந்து இந்த பெண் நாய்களுக்கு டெய்லி வந்து உணவு போடுறீங்களோ இல்லையோ, அமாவாசையில் வந்து போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதாவது அமாவாசையினுடைய முற்பகுதியில் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அப்படி எடுத்துக்கோங்களேன். ஆக்சுவலாக வந்து அமாவாசை திதி என்பது மாதத்தில் ஒரு நாள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இந்த அமாவாசை திதி என்பது நமக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு மணி நேரம், இருபத்தி ஒன்பது மணி நேரம் பக்கம் வந்து கிடைக்கும் நமக்கு. அதில் சரி பகுதியை நீங்கள் வந்து பிரிச்சுக்கணும். ஒரு இருபத்தி ஆறு மணி நேரம் அமாவாசை திதி இருக்குது அப்படின்னா அதை ரெண்டு பகுதிகளாக வந்து பிரிச்சுட்டு முதல் பதிமூணு மணி நேரத்துக்கு உள்ளார நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெண் நாய்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும். அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கரணம் வந்து பல மடங்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். குறிப்பாக வந்து பண கஷ்டம் இருந்தால் வந்து சரியாயிடும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தால் வந்து டக்குன்னு கிடைக்கும். பண பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். நீங்கள் யாருக்காவது தர வேண்டியதாலும் கொடுத்துடலாம். ஏதோ லோன் கேட்டிருக்கீங்கன்னா உடனே கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. அதே போல் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்டால் குதிரை லாடம். இந்த குதிரை லாடத்திற்கும் பத்திரை கரணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. குதிரை லாடத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜை அறையில் வந்து வைக்கலாம். பூஜை அறையில் வச்சுக்கலாம். அப்படின்னா உங்களுடைய பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வீட்டினுடைய நுழைவாயிலில் வந்து நிலவுல வந்து அதை வந்து அடித்து வச்சுருப்பாங்க. இது எல்லாரும் ஃபாலோ பண்ணி பெருசாக வந்து நன்மைகள் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. குறிப்பாக நீங்கள் பத்திரை கரணத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து பணப்பிரச்சனைகளும் சரியாகும், பண யோகமும் ஆக்டிவேட் ஆகும், உடல் ஆரோக்கியமும் வந்து கிடைக்கும். குறிப்பாக அந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், மாந்திரீகம் அது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து நமக்கு வந்து அது ஒரு அரண் போல் நமக்கு வந்து காத்து நிற்கும்னு சொல்லலாம். இது நீங்கள் வந்து பத்திரை கரணத்தில் பிறந்திருந்தால் அதை வந்து ரெகுலராக வந்து வணங்குங்க. குறிப்பாக வந்து பத்திரைக்கரண நாளில் அந்த லாடத்துக்கு வந்து சுத்தப்படுத்தி ஒரு மஞ்சள் குங்குமம் விட்டு ஒரு தீப ஆராதனை காட்டும் போது அதுக்குண்டான நற்பலன்களை வந்து நம்ம வந்து நிறைவாக வந்து அனுபவிக்க முடியும்.
அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொய்யா மரம், எட்டி மரம். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா பத்திரை கரணம் என்பது நமக்கு வந்து நிறைவாக வந்து இயங்கும்னு சொல்லலாம். அந்த உணவுகளையும் நம்ம வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கணும். குறிப்பாக வந்து எட்டி மர வேர் இலைகள்லாம் நமக்கு வந்து எளிதில் வந்து கிடைக்கும். அதை பணம் வைக்கிற இடத்துல வந்து பயன்படுத்தலாம். கொய்யா இலைகளை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்குரிய தெய்வங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கொல்லிமலை மேலே இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர், அவரை வந்து போய் தரிசனம் பண்ணுவதன் மூலமாக பத்திரை கரணத்தை வந்து எளிதில் வந்து இயக்க முடியும். சரஸ்வதி தேவி வழிபாட்டை வந்து எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாட்டை வந்து எடுக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா புளிச்சலூர் சிவன், நம்ம பல்லாவரம் குரும்பேட்டை பக்கத்தில் புளிச்சலூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய சிவன், சனி கோவில்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? அந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலும் அந்த பத்திரை கரணம் என்பது சூப்பராக வந்து இயங்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து இந்த சிறுதானியங்கள், கொள்ளு, அதே போல் பார்த்திங்க அப்படின்னா கொய்யாப்பழம், திரிபலா சூரணம், கடுக்காய் பொடி, இந்த மாதிரி உணவுகளை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து டெய்லி வந்து உணவில் வந்து இணைச்சிக்கோங்க. அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு பத்திரை கரணம், கரணநாதன் கேது எந்த வகையிலும் வந்து பாதிப்பை தரலை. ஒரு அவயோகமாக உப அவயோகமாக தீசுனி நட்சத்திரத்துலேயோ முடக்கு நட்சத்திரத்துலேயோ முடக்கு வீட்டுக்குள்ளேயே நின்று பாதிப்பை தராத சூழலில் வந்து இருக்கார். கேதுக்கு சம்மந்தப்பட்ட நோய்களும் உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பதினெட்டு சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போகிறது வந்து ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு யோகா, தியானம் அந்த மாதிரிலாம் வந்து கனெக்ட் வந்து வச்சுக்கணும். நீங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு அதை கற்றுக்கிறதோ அல்லது அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு வர்றதோ ரொம்ப யோக பலனை வந்து தரும்னு சொல்லலாம். அதே போல் இந்த சன்னியாசிகள் தொடர்பை வந்து உருவாக்கிக்கலாம் நீங்கள். அதாவது இல்லற வாழ்க்கையில் வந்து அதிக ஈடுபாடுகள் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் முடிஞ்சளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிக ஈடுபாடுகள், நாங்கள் வந்து முக்தி அடையணும்னு விரும்புகிறோம், எங்களை வந்து ஜீவனை வந்து பிரித்து ஒளிபெறணும்னு விரும்புகிறோம் அப்படின்லாம் வந்து ஆசைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜீவ சமாதிகளோடு வந்து ஒரு நெருங்கிய தொடர்பை வந்து உருவாக்கிக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த திருவாரூர், சட்டமுனி, வான்மீகர், கருவூரார், இந்த மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர், விநாயகர், இந்த மாதிரி நபர்களுடன் அந்த பெயர் கொண்ட நபர்களுடன் வந்து ஒரு தொடர்பை வந்து உருவாக்கிக்கலாம். சரிங்களா? அதே போல் என்ன பண்ணலாம் அப்படின்னா கணேசனுக்கு உண்டான காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், பீஜ மந்திரம், அஷ்டோத்திரம், ஹனுமனுக்கு உண்டான சாலிஷா, அவருடைய பீஜ மந்திரம், மூல மந்திரம், இதையெல்லாம் வந்து படிப்பது, விநாயகருடைய பாடல்களை வந்து கேட்பது, இதுவும் வந்து வந்து உங்களுக்கு வந்து யோக பலனை வந்து அதிகப்படுத்தும்னு சொல்லலாம். முதல்ல பத்திரை கரணம் அப்படின்னாலே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதில் ஒரு முக்கியமான சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு லௌகிக வாழ்க்கையில் பெருசாக ஈடுபாடுகள் இருக்குது அப்படின்னா பத்திரை கரணத்தை வந்து பெருசாக வந்து ஆக்டிவேட் பண்ணாதீங்க.
எனக்கு வந்து நிம்மதி வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், முக்தி அடையணும், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு புரிதல் அடையணும் அப்படின்னா அதிகமாக வந்து இயக்கிக்கோங்க, தப்பு இல்லை. அதே நேரத்தில் கேது வந்து புனர்பூசத்திலேயே விசாகத்திலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று யோக பலனை தரக்கூடிய நிலையில் கர்ணநாதனாக இருந்தால் நிச்சயம் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் இயக்குவதன் மூலமாக உங்களுக்கு வந்து பெருந்தன யோகம் என்பது ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். அப்போ ஜாதகத்தில் அது பார்க்கணும், கர்ணநாதன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், என்ன வீட்டில் இருக்கார், அதை இயக்குவதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும், அந்த தேவை என்பது நமக்கு வேணுமா, நம்மளுடைய தேவைகளாக இருந்தால் அதை கண்டிப்பாக வந்து இயக்கி அதிகப்படியான நற்பலன்களை வந்து நம்மளால் வந்து உருவாக்கிக்க முடியும். இது பெரிய ஒரு புலிவாலை பிடிச்ச கதை தான். இது என்னன்னா, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து வகுப்பில் வந்து கலந்துக்கணும். இப்போ வகுப்பு நடக்குது இல்லையா, வர ஜனவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி வகுப்பு வந்து நடக்குது ஜூம் மீட்டில். இரவு ஏழு மணிலேருந்து ஒரு எட்டரை மணி வரை நடக்குது. ஒரு பத்து நாள் வகுப்பு. அந்த பத்து வீடியோ வகுப்புக்கே வரலனாலும் அந்த பத்து வீடியோ ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் வந்து வகுப்பு நடக்கும். ஒரு லைவ் போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வீடியோக்கு சமம். அது வந்து என்னென்னா பத்து வீடியோ பத்து லைவுக்கு சமம். உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரம் வீடியோ வந்து பத்து வீடியோ கிடைக்கும். நிறைய சுட்சமங்கள் அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து ஜோதிடராக இருக்கணுன்ற அவசியம்லாம் வந்து இல்லை. அதை அப்படியே கவனிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா அதில் குறிப்பு எடுத்தீங்கன்னாவே மிகப்பெரிய ஒரு புரிதல் வந்து நிச்சயம் வந்துடும் உங்களுக்கு. முடிஞ்ச அளவு வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. இதை வந்து ஜோதிடராக இருக்கணுன்ற அவசியம் வந்து உங்களுக்கு வந்து இல்லை. கரெக்டாக ஜி. அடுத்தது வந்து சதுஸ்பாதம்.